ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, Nepal இல் சிஆர்ஜே டூ ஹண்ட்ரட் அப்படின்ற சௌரியா ஏர்லைன்ஸ் ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா காலைல ஒரு பதினோரு மணி அளவில் வந்து ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. என்ன காரணங்கள்னால இந்த விமானம் வந்து விபத்துக்குள்ளாச்சு, இந்த விமானத்தில் எத்தனை பேர் பயணம் செஞ்சாங்க, பயணம் செஞ்சவங்களோட தற்போதைய நிலை என்ன அப்படின்றத வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய நியூஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Nepal தோட தலைநகர் காட்மண்டில் பார்த்தீங்கன்னா திரிபுவன் சர்வதேச விமான நிலையம் செயல்பட்டு வருதுங்க. இது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சிலேருந்தே இந்த விமான நிலையம் செயல்பட்டு வருது. இந்த விமான நிலையத்தில் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றரை மணி அளவில் சௌரியா ஏர்லைன்ஸ்க்கு சொந்தமான சிஆர்ஜே டூ ஹண்ட்ரட் அப்படின்ற ஃப்ளைட்டில் ஒரு பைலட், அப்புறம் அந்த சௌரியா ஏர்லைன்ஸில் ஒர்க் பண்ணக்கூடிய பதினெட்டு ஸ்டாஃப்னு சொல்லி டோட்டலாக பத்தொம்போது பேர் வந்து பயணம் செஞ்சுருக்காங்க. இந்த விமானம் பார்த்தீங்கன்னா டேக் ஆஃப் ஆகும்போது விமானியோட கட்டுப்பாட்டை இழந்து ஓடுதளத்தை விட்டு வெளியே வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த விமானம் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போதே சறுக்கி கீழே விழுந்து அதோட ஒரு ரெக்கை வந்து அந்த ஓடுதளத்தில் ஒராசனில் தீப்பற்றி எரிஞ்சு இந்த விமானம் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதோட முதற்கட்ட தகவலாக பார்த்தீங்கன்னா விமானத்தில் பயணம் செஞ்சவங்களில் வந்து அஞ்சு பேரோட உடல் வந்து மீட்கப்பட்டிருக்கு, அஞ்சு பேர் இறந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தற்போதைய நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த விமானத்தில் பயணம் செஞ்சவங்களில் பதினெட்டு பேர் வந்து உடல் கருகி இறந்து போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. அந்த விமானத்தை வந்து ஓட்டின பைலட் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து ரொம்ப பலத்த காயங்களோட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. காலையில் ஆக்சிடென்ட் ஆன இந்த சிஆர்ஜி டூ ஹண்ட்ரட் அப்படின்ற விமானம் பார்த்தீங்கன்னா ஐநூறு பேர் அமரக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள விமானங்க. இதே மாதிரி சௌரியா ஏர்லைன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரெண்டு விமானங்கள் இருக்குது. இந்த ரெண்டு விமானங்களுமே எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா Nepal த்தில் உள்நாட்டு பயணங்களுக்காக வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு விமானங்களுமே பார்த்தீங்கன்னா இருபது வருஷம் பழமையான விமானங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. Nepal தோட தலைநகரான காட்மண்டில் இருக்கக்கூடிய இந்த திரிபுவன் ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா காலையில் நடந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் தான் ஃபஸ்ட் டைமாக நடந்திருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க. இதுக்கு முன்னாடி இதே ஏர்போர்ட்டில் வந்து நிறைய ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் நடந்த ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அதில் பயணம் செஞ்சவங்களில் நூற்றி அறுபத்தி ஏழு பயணிகள் வந்து உயிரிழந்திருக்காங்க. அதே மாதிரி போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் நடந்த ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டில் அதில் பயணம் செஞ்சவங்களில் வந்து அறுபத்தி ஏழு பயணிகள் வந்து உயிரிழந்திருக்காங்க. இதே மாதிரி சராசரியாக வருஷத்துக்கு ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆகுது இந்த திரிபுவன் ஏர்போர்ட்டில் வந்து நடந்துட்டுருக்கு. இந்த விபத்துக்களுக்கான காரணங்களாக என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, திரிபுவன் ஏர்போர்ட்டை சுற்றி ரொம்ப ஆழமான பள்ளத்தாக்குகளும் அதிகப்படியான மலைகளும் இருக்கிறது வந்து ஒரு காரணமாக சொல்லப்படுது. இந்த மலைகள் பள்ளத்தாக்குகள் இருந்தாலுமே சரியான பயிற்சி இல்லாதது, அதே போல் பாதுகாப்பு குறைபாடுகளும் ஒரு முக்கியமான காரணங்களாக இருக்கலாம் அப்படின்ற குற்றச்சாட்டுகள் வந்து மக்களால் முன்வைக்கப்படுது.
இந்த மாதிரி டே டு டே நியூஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.